ஹாய் மக்களே, எப்படி நம்ம ஒரு அண்ணன் கிட்ட லிஃப்ட் கேட்டு லாரியில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைவேன்னு சொல்லலாங்க. ஆமாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஹைவே பொறுத்த வரைக்கும் ஒரு நைட் டைமில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய விஷயம் நடந்துட்டு இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை பேர் நீங்கள் நைட் டைமில் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது மறக்காமல் வந்து ரெட் கலர் ஆட்டை வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஹைவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நல்லா அந்த மரம்லாம் பாருங்கள். இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஹைவே வந்து இப்போ தான் புதுசாக வந்து கட்டியிருக்காங்க. அதாவது கட்டி திறந்து முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வண்டியெலாம் நிறைய வண்டி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹைவே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த லாரியில் வந்துட்டு பார்த்தீங்களா, இந்த ஹைவேல தான் நீங்கள் நைட் டைமில் போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேல வந்து எந்த ஏரியா அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. எத்தனை பேர் வந்து கரெக்டாக வந்து கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். ஆனால் நான் வந்து இதில் ட்ராவல் பண்ண பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மார்னிங் ஒரு காலையில் ஒரு 8 o'clockலாம் ஒரு 9 o'clock நினைக்கிறேன். ஏன்னா எக்கச்சக்கமான வண்டி அந்த அளவுக்கு பாஸ் ஆகிட்டு இருந்தது. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து காலேஜ் போகிறவங்க, அப்புறம் ஒர்க்குக்கு போகிறவங்க, அப்புறம் நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை வளங்கள்லாம் போய் ரசிச்சுட்டு ஜாலியாக அந்த கிளைமேட்லாம் பார்த்துட்டு ஒரு சுவாரஸ்யமாக இருந்தது. அது வந்து லாரியில் ட்ரிப்பு போகும்போது இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் பாருங்கள் இந்த ஷார்ட்கட் ரூட்டில் வந்து வந்துட்டு இருக்காங்க. இப்படி போகிறதெல்லாம் ரொம்ப டேஞ்சர். அதை பார்த்தீங்கன்னா இந்த வழியை குறுக்க அப்படி வரும்போது அந்த பார்த்தீங்கன்னா அந்த வழி வந்து சொல்லணும்னா டவுன் அது. ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்பீடு அந்த ஹை ஸ்பீடில் வந்துட்டு இருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் பிடிச்சா கண்டிப்பாக நிற்காது. ஆனால் அப்படி வரும்போது கண்டிப்பாக தயவுசெய்து நான் என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் வண்டி வருதா இல்லையான்னு பார்த்துட்டு கொஞ்சம் கிராஸ் பண்ணுறது கொஞ்சம் நல்லது. அது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டூ வீலர் போகிற எல்லா மக்களும் சரி, எல்லாம் அப்படின்னா கட்டாயம் ஒரு ஹெல்மெட் போகிறது நல்லது. ஏன்னா இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வண்டி வந்து ரொம்ப பெருத்துச்சு. ஆனால் சொல்கிற விபத்துலாம் இப்போ வந்து கொஞ்சம் சொல்கிறாங்க, கண்ணு மூடி இமைக்கிற இடத்துல விபத்துலாம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து யாரும் வந்து பெருசாக வந்து பொருட்படுத்தியது இல்லை. ஏன்னா இப்போ நம்ம வீடியோ நிறைய வீடியோவில் பார்த்துட்ருக்கோம், நிறைய ஆக்சிடென்ட்லாம் பார்க்குறோம். ஆனால் தயவுசெய்து வாகனமெல்லாம் போய் ஓட்டுறீங்கன்னா தயவுசெய்து வந்து ஸ்லோவாக போகிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா அவங்க ஃபேமிலிலாம் இருக்குது, அது கொஞ்சம் நினச்சி பார்த்து டூ வீலரும் சரி, லாரி ஆகட்டும், பஸ் ஆகட்டும், கார் ஆகட்டும், எல்லா வாகனங்களாகட்டும் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சுதாரணமாக ஓட்டினா அவங்க சேஃப்டியும் இல்லாமல் அவங்க குடும்பத்தை கொஞ்சம் நினச்சி ஓட்டினீங்கன்னா வண்டி எப்பவுமே உங்கள் லைஃப் கொஞ்சம் நல்லாயிருக்கும், வண்டியும் கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக ஓடிட்டு இருக்கு நினைக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா இந்த ஹைவே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது தாங்க இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் நைட்லாம் பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது எத்தனை பேர்லாம் நீங்களாம் இதெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது மறக்காமல் அது முன்ன சொன்ன மாதிரி தான் அடுத்து தட்டி விடுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் டூ வீலர் போயிட்டுருக்காங்க. ஆனால் ஹெல்மெட்டு கிடையாது. தயவுசெய்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹைவேல ட்ராவல் பண்ணக்கூடிய எல்லா மக்களும் டூ வீலரும் சரி, டூ வீலர் எல்லாம் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பாக வந்து ஹெல்மெட்டு போட்டு கண்டிப்பாக போங்க. ஏன்னா நம்ம லோக்கலாக இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அதுவே கொஞ்சம் கட்டாயம் தான் ஹெல்மெட்டு போட்டு போகிறது. ஆனால் எதுக்கு எப்படி இதெல்லாம் ஹெல்மெட்டு தூக்கி போடாமல் போட்டுக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அது கொஞ்சம் பெரிய பாரமாக நினைக்கிறேன். இன்னும் ஒரு பெரிய ஒரு 50 கிலோ வெயிட்டுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் நிறைய பேர் வந்து பிரச்சனை வச்சுக்கோங்களேன். பாருங்கள், ஒருத்தர் தான் ஹெல்மெட் போட்டு எவ்வளோ சேஃப்டியாக போகிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி வந்து சேஃப்டியாக போங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம வாழ்கிற வாழ்க்கை வந்து நிச்சயமில்லாத வாழ்க்கை. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழுங்க. யாருக்கும் வந்து எந்த இடைஞ்சலும் பண்ண வேண்டாம். ஏன்னா வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த விஷயங்கள் எங்கெங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறது தான். யாரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனதையோ இல்லை ஒரு நாய்க்குட்டி பாருங்கள், பாவங்க அப்படி கொஞ்சம் அந்த குறுக்க ஓடிச்சு. இந்த டிரைவர் அண்ணன் பார்த்தீங்கன்னா ஸ்லோ பண்ணி பாவம் அந்த நாயை அப்புறம் போக விட்டார். ஏன்னா அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்க்கும்போதே ஒரு வேளை விட்டு ஏற்றிட்டு வரோம் அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு. இருந்தாலும் ஒரு வாயிலா ஜீவனை வந்து காப்பாற்றி விட்டார். அதை நினைக்கும் போது ரொம்ப ஒரு பாராட்டக்கூடிய விஷயங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சில நல்ல டிரைவர்லாம் இருக்கும்போது நினச்சி பார்க்கும்போது பெரிய ஒரு சல்யூட் தான் அடிக்க வேண்டும். அது பார்த்தீங்கன்னா ஒரு சங்க சொல்ல என்ன தான் மறந்துட்டேன். அதாவது பாதியில் அந்த நாய் குறுக்க வந்தோடனே அதை மறந்துட்டேன். அது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் யாருடைய மனதையும் தாக்கி பேச கிடையாது. ஏன்னா நடக்கக்கூடிய சில விஷயங்களை தான் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஹைவேயில் இதெல்லாம் இங்கே என்ன நடந்துகிட்ருக்கு, என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத மக்களுடைய கருத்தோடைய நம்ம இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்கிறோம். அவ்வளோதான். நம்ம யாரும் வாண்டடாக அவங்க இதை போய் நம்ம யாரையும் டிஸ்டர்ப் பண்ண கிடையாது.